தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டத்துறை சார்பில் இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசியலமைப்பை காப்பாற்றுவோம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SelvapPerundhagai தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் நிவேதிக் ஆல்வா மற்றும் முன்னாள் அட்வொகேட் ஜெனரல் மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி, கூடுதல் தலைமை அரசு வழக்கறிஞர் கே. சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். வழக்கறிஞர்கள் S. K. Nawaz, Arunachalam, S. Chandan Babu, Y. Mohammed Ghouse, Engels, Himalaya Arun Prasad, K. Rajesh ஆகியோர் இந்த கருத்தரங்கில் முன்னிலை வகித்தனர். இந்த கருத்தரங்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, முன்னாள் தலைவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள், அகில இந்திய காங்கிரஸ் இந்நாள் முன்னாள் செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற காங்கிரஸ் முன்னாள் உறுப்பினர்கள், மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாபெரும் சட்டம், இந்த மாபெரும் இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம், இந்த சட்டத்தின் வழியாக ஆட்சியும் அமைதியும் தெளிவும் சிறந்த நற்பண்புகளும் இந்த நாட்டில் வளர வேண்டும் என்று உரக்கச் சொல்லி வருகிறது என்பதை நாம் அறிவோம். கடந்த 2-3 ஆண்டுகளில் நடைபெற்ற பல்வேறு குழப்பங்களுக்கெல்லாம் மாற்று என்பது இந்தியாவின் அரசியல் சட்டம் மட்டுமே என்று ஓங்கி உரத்த குரலில் சொல்லுகிற தலைவராக நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் இருக்கிறார் என்பதை நாம் பணிவோடு நினைவு கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தையும் சட்டத்தின் மகிமையையும் அதனுடைய பெருமையையும் போற்றி பாதுகாக்கிற பண்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதை நினைவில் கொள்வோம். இந்திய அரசியலமைப்பை காப்பாற்றுவோம். இந்திய அரசியல் சட்டத்தின் வழி நடப்போம். இந்தியாவை ஆளுவது இந்திய அரசியல் சட்டம் இருக்க வேண்டும். இந்திய மாண்பையும் மக்களையும் காப்பது இந்த சட்டமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் கொண்டாடுவோம். அதற்காக பாடுபடுவோம். அதை காக்க காங்கிரஸ் எல்லா நிலையிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஆனால் மோடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்கேயாவது ஒரு மூலையில காங்கிரஸ் ஆண்டு கொண்டுதான் இருக்கும். அது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா கிராமங்களிலும் காங்கிரசுடைய கொடி பறந்து கொண்டிருக்கும். இதை யாரும் முக்து பாரத் என்று ஓரங்கட்டி விட முடியாது. ஏனென்றால் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சித்தாந்தம் அப்படிப்பட்ட சித்தாந்தம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக மகாத்மா காந்தியை ஜவஹர்லால் நேரு இந்த சட்டம் யார் இயற்றினால் சரியாக வரும், இந்த சட்டத்தை யார் இயற்ற வேண்டும், இந்த சட்டத்தை யார் எழுத வேண்டும், இந்த சட்டத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தலைவராக யார் இருக்க வேண்டும், அம்பேத்கர் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்திருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் நாடு முழுவதும் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு அதை பாதுகாப்பதற்கும் ஒரு முழு குரல் ஒன்று ஒலிக்கிறது என்றால் இந்த தேசத்தின் குரலாக முகமாக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய பாதுகாக்கின்ற பிதாமகனாக இருக்கிறார்.
இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் அவர்கள் கடந்த 11 ஆண்டுகளாக இந்தியாவில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்திலும் செய்ய இருக்கிறார்கள். அதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அதற்காக நம்மளுடைய மாநில தலைவர் SelvapPerundhagai அவர்கள் தலைவராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய காங்கிரஸ் கமிட்டியும் சரி, அனைத்து தலைவர்களுமே, நம்மளுடைய இந்திய கூட்டணியும் சரி, மிகச்சிறந்த வழியில் தமிழகத்தில் அரசியலமைப்பை காக்க வேண்டும். அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான, இந்திய நாட்டு மக்களுக்கு எதிரான பாஜக அரசு இங்கு ஒருபோதும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கால் அமர்த்திவிடக்கூடாது என்பதற்கு மிக உறுதியாக இருக்கிறோம்.